கைலை காக்கும் அகம்பளி தொழின்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கையத் துளுவனாரும் வேத்திரப் படைபொருத்த செங்கையம் பெருமானந்தி சீரடி கமலம் போற்றி. ஓம் ஹாம் சிவாய பரமகுரவே நமஹ. இச்சபையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அடியேனது மாலை முதற்கண் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்லதொரு வேளையிலே சிவாகமங்களில் காணப்படும் ஹோம திரவியங்களும் அதன் பயன்களும் என்ற தலைப்பில் உரையை துவங்குகிறேன். இந்த உலகத்தில் உயிர்கள் அனைவரும் பாசங்களிலிருந்து விடுபட்டு பதியாகிய சிவபெருமானை அடைவதற்கு இன்றியமையாத காரணமாக விளங்கக்கூடியவை இந்த சிவாக்னி ஆராதனையாகும். இந்த பூஜை, ஜபம் போன்ற அனைத்திற்கும் இன்றியமையாத ஒன்றாக இந்த ஹோமமானது விளங்குகின்றது. இந்த ஹோமத்திற்கு அமர்கோஷத்திலே யஜ்ஞ சவோத்வரோ யாகா சப்ததந்துர் மகः கிரதுஹு பாட்டோ ஹோமஸ்சாதிதீனாம் சபர்யா தர்ப்பணம் பலிஹி என்று அமரகோஷத்திலே அதனுடைய பர்யாய நாமங்களெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் யஜ்ஞஹா யுஜ்யதே ஹவிர்தீயதே இது யஜ்ஞஹ, சவஹ சூதே ரசான் இதி சவஹ. இது மகாபாரதத்தில் சொல்லும் பொழுது ராஜசூயாஸ்வ மேதாத்யைஹி சோயஜத் பகுபிஸ் சவைஹி என்று சோமயாகம் முதலியவைகளை குறிப்பிடுவது சவஹா என்ற வார்த்தைகளாலும், அத்வரஹா அத்வானம் சன்மார்க்கம் ததாதீதி அத்வரஹா, யாகஹா இந்த தேவதோத்தேசேன திரவியத்தியாகா யாகா என்ற வாக்கியமானது மீமாம்ச சாஸ்திரத்திலே பிரசித்தமாக விளங்கக்கூடியது. சப்ததந்துஹு சப்தபிஹி பூராதிபிஹி வியாஹிருதிபிஹி தன்யத்தேதி சப்ததந்துஹு, பூர்புவஸ்வஹா என்ற வியாகிருதி மந்திரங்களினாலே ஹோமம் செய்வதனால் சப்த தந்து என்றும், மகஹா மகந்தி கச்சந்தி தேவாஹா இது மகஹா தேவர்கள் வந்து செல்வதினாலே மகம் என்றும், கிருதுஹு கிரியதே அசௌ இதி கிருதுஹு என்று 7 பர்யாய நாமங்களானது கூறப்பட்டுள்ளது. இதில் யாகம் தேவதோத்தேசேன திரவியத்தியாகா, ஒரு திரவியத்தை ஒரு தேவதையை நினைத்து எடுத்து வைப்பது தியாகம் செய்வது யாகம் என்றும், தத் அக்னி பிரக்ஷேபகா ஹோமஹா அதனை அக்னியில் சமர்ப்பிப்பது ஹோமம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த சாஸ்திர வாக்கியங்கள் எல்லாம் பிரசித்தமான ஒன்றாகும்.
இதனை நமது சிவாகமங்கள் அக்னி காரியம் என்று குறிப்பிடுகின்றன. இதில் அக்னி காரியத்தினுடைய அவசியமானது இந்த இடத்திலே நாம் முதலில் சிந்திக்க வேண்டும். உத்தமம் ஹோமமாக்கியாதம் மத்தியமம் ஹோமவர்ஜிதம் என்று ஆகம வச்சனங்கள் ஆங்காங்கே கிடைக்கின்றன. எந்த ஒரு பூஜையானாலும் ஹோமத்துடன் செய்வதே உத்தமமாகவும் ஹோமம் இல்லாமல் செய்வது மத்தியமமாகவும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆகமங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து கிரியைகளுக்கும் சிருஷ்டியாதி பஞ்ச கிருத்தியங்கள் கூறப்பட்டுள்ளன. அவ்வகையிலே இந்த ஹோமமானது அனுக்கிரக கிருத்தியமாக விளங்குவதாக காமிகாகம வச்சனமானது குறிப்பிடுகிறது. அனுக்கிரகஸ்து ஹோமஸ்யாத் என்ற வாக்கியத்தினாலே இந்த ஹோமத்தாலேயே சிவபெருமானுடைய திருவுருட் சக்தியினாலேயே பசுக்களாகிய ஆன்மாக்கள் அனைத்தும் பாசநீக்கம் பெற்று பதித்தன்மையை அடைந்து சிவபெருமானது திருவடியின் நிழலை அடைவதற்கு ஹேத்துவாக விளங்குகின்றன. இது தீட்சை முதலிய காரியங்களையே நாம் பிரத்யட்சமாக காணக்கூடிய ஒன்றாகும். அது மட்டுமல்லாமல் புறவழிப்பாடு யாகம் என்றும் அகவழிப்பாடு அந்தர்யாகம் என்றும் ஆகமங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அந்தர்யாகங்களை பற்றி நிறைய தேவாரங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் வந்து ஒரு தேவாரம் மட்டும் இதில் வந்து சொல்லியிருக்கோம். திரு கடம்பன்துறை தேவாரத்தில் வந்து பூமென் கோதை உமையொரு பாகனை ஓமம் செய்தும் உணர்மின்கள் உள்ளத்தால் காமற் காய்ந்தபிரான் கடம்பன்துறை நாமம் ஏத்த நம் தீவினை நாசமே என்று அப்பர் பெருமான் குறிப்பிடுகிறார். சிவபெருமானை உணர்வதற்கு அந்தர்யாகம் மிக முக்கியமாக விளங்கக்கூடியது. அதை போலவே அந்தர்யாகம் செய்துவிட்டு சிவபெருமானை பிரார்த்தித்து பகிர்யாகத்தை நாம் தூங்குகின்றோம். அப்பொழுது அக்னி பூஜா விநாயகத்திர தத்ரவை நிஷ்பலம் பவேது. எந்த ஒரு காரியமானாலும் ஹோமமில்லாமல் செய்தால் அவை நிஷ்பலனாகும் என்பது ஆகம வாக்கியமாகும். இந்த யாகமானது நித்தியம், நைமித்திகம், காமியம், பிராயசித்தம், சாந்தி கர்மாக்கள், அஸ்திரயாகாதிகள் போன்று பலவிதமாக கூறப்பட்டுள்ளன. அது ஒவ்வொரு யாகத்திற்கும் தனிப்பட்ட திரவியங்கள், தனிப்பட்ட அளவு முறைகள், தனிப்பட்ட மந்திரங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த உரையில வந்து பொதுவாக ஒரு அக்னி காரியத்துக்கு தேவையான திரவியங்கள், அதனுடைய அளவு, அதனுடைய மந்திரங்கள், இதை மட்டும் இதில் வந்து சொல்ல போறோம். ஒரு அக்னி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அக்னியில வந்து எந்த ஒரு பொருளை நம்ம வந்து போட்டாலும் அது வந்து பஸ்மமாக்கிடும். அந்த தன்மையுடையதான் அந்த அக்னியானது. ஆனா ஏன் அந்த அக்னிக்கு வந்து இந்த திரவியங்களை மட்டும்தான் இந்த மந்திரங்களோட இந்த அளவுல தான் போடணும்னு ஏன் ஆகமங்கள் சொல்றது அப்படின்னா, அதுக்கு முதல்ல சிவாக்னியை பத்தி நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த சிவாக்னி அப்படிங்கிறது மற்ற சாஸ்திரங்களிலே குறிப்பிடக்கூடிய அக்னியானது 36 தத்துவங்களிலே 34வது தத்துவமாக விளங்கக்கூடிய அக்னி தத்துவத்தை அதிஷ்டித்து இருக்கக்கூடியவைகள். ஆனால் இந்த சிவாக்னியானது பரபிந்துவான சக்தி சிவத்திடமிருந்து தோன்றி சக்தி சிவத்தினிடமிருந்து தோன்றி சிவதத்துவத்தை அதிஷ்டித்து விளங்குவதாகும். இதை வந்து காரணாகமம் வன்னிரூப விதி படலம் 23வது படலத்துல வந்து பிந்துஸ்தானாத்து பரேஷாக்கியாத்து க்ஷோபாத் சஞ்சாயத்தே நலஹ அதஸ்தத்ரூபமலம் மார்த்தாண்ட கோட்டி சந்நிபம் ஜுவலதக்னி சமப்பிரக்யம் ஏவமேவம் விசிந்தரேத் என்று காரணாகம ஸ்லோகமானது விளக்குகிறது. பரமேஸ்வரனுடைய திருவருள் நோக்கால் பரபிந்துவிலிருந்து தோன்றியதான சிவாக்னி அப்பழுக்கற்றதாகவும் கோட்டி சூரிய பிரகாசத்தை பொருந்தியதாகவும் தியானிக்கத்தக்கவர் சிவாக்னியானவர். அப்பேற்பட்ட சிவாக்னிக்கும் மற்ற அக்னிக்கும் வந்து பல இடங்கள்ல வந்து வித்தியாசங்கள் வந்து இருக்கின்றன. அப்பேற்பட்ட சிவாக்னியில ஒரு திரவியத்தை சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா வந்து அது வந்து முறையாக சம்ஸ்கரிக்கப்பட்ட ஆகமங்களிலே கூறப்பட்டுள்ள அளவிலே ஆகமத்திலே கூறப்பட்டுள்ள மந்திரங்களை கொண்டே சமர்ப்பிக்க வேண்டும். இன்றைய கால சூழ்நிலைகள்ல நம்ம சௌகரியத்துக்கு தகுந்தவாறு குண்டங்களை எல்லாம் அமைத்து யதேஷ்டமான திரவியங்களை எல்லாம் செய்வது வாடிக்கையாக இருக்கிறது. இருந்தாலும் அவ்வாறாக பதியாகங்களை அனுஷ்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த பிரமாணங்கள்லாம் இங்க சொல்றோம். அது மட்டும் இல்லாம சிவசக்தி சமாஜோகாத்து சிவாக்னிஸ்து சமுத்பவஹா, சிவபெருமானும் சக்தியும், அதாவது முன்னாடியே நம்ம வந்து பிந்துஸ்தானாத் பரேஷாக்கியாத்னு பார்த்தோம். இந்த பிந்து வந்து சக்தி தத்துவமாகவும் நாதமான சிவதத்துவமாகவும் இருவரும் சேர்ந்து சிவாக்னியானது உண்டானது என்பது காரணாகம வச்சனமாகும். மேலும் லலிதா சகஸ்ரநாமத்திலே சிதக்னி குண்ட சம்பூதாதி நமஹா என்ற ஒரு வாக்கியம் சுப்பிரசித்தம். இதுல சிதக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல சித் அப்படின்னா சைத்தன்யம், திருக்ரியா ரூபம் அப்படின்ட்டு ஞானக்கிரியா சக்திகளை உடையது இந்த சிவாக்னியானது. அப்பேற்பட்ட சிவாக்னியிலே செய்யப்படக்கூடிய ஆராதனை மிகவும் சிரேஷ்டமாக கருதக்கூடியது. அடுத்ததாக அந்த சிவாக்னியிலே நாம் சமர்ப்பிக்கக்கூடிய ஹோம திரவியங்கள், அதனுடைய லட்சணங்களை காண்போமாக. பொதுவான ஹோம திரவியங்களாக 26 பொருட்களை காரணாகமம் குறிப்பிடுகிறது. அவை முறையே சமித்து, நெய், அன்னம், ஷாலி, யவம், கோதுமை, வைணவம் என்று சொல்லக்கூடிய மூங்கிலரிசி, நீவாரம், நெல் பொறி, சத்துமா, பாசிப்பயிறு, உளுந்து, வெல்லம், கொள்ளு, நிஷ்பாவம், அவரை, மொச்சை, துவரை, எள்ளு, தினை, வெண்கடுகு, தேன், தயிர், பால், பழம், அபூப வகைகள், தாம்பூலங்கள். இவை அனைத்தையும் சேர்த்து 26 பொருட்கள் பொதுவாக யாகத்திற்கு உகந்தவைகளாக கூறப்பட்டுள்ளன. அதுல வந்து என்னென்ன பொருட்கள் என்னென்ன அளவுல ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிறதும் அதே காரணாகமத்திலே வந்து சொல்லியிருக்குது. அதுல வந்து பசும்பால் வந்து ஸ்ருவம் நிறைந்த அளவாலும், ஸ்ருவத்துல முழுசும் எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து பசும்பாலை வந்து யாகம் பண்ணணும். அந்த ஸ்ருவமானது உத்தமம், மத்தியமம், அதமம் சொல்லிட்டு 3 வகையா இருக்கும். அதுல அந்த பட்சத்துல எதை நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுல வந்து பாலானது ஹோமம் செய்ய வேண்டும். அதற்கு அடுத்ததாக சத்து மாவு கைப்பிடி அளவிலும், நெல் பொறி தன் கை நிறைந்த அளவு, கைப்பிடினா வந்து இப்படி ஒரு முஷ்டியா எடுத்து பண்றது, தன் கை நிறைந்த அளவுனா கை நிறைய எடுத்து பண்ணக்கூடிய அளவா வந்து கூறப்பட்டுள்ளது.
தானிய வகைகளை கைப்பிடி அளவிலும் அன்னத்தை விரல் கணு அளவிலும், இந்த அன்னத்தை வந்து இந்த விரல் கணுவில் எடுத்து ஹோமம் பண்ணணும். இதனை வந்து காரணாகமத்திலே கூறப்பட்டுள்ளன. அடுத்ததாக சுப்பிரபேதாகமத்திலே 18 யாக திரவியங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்தனாஜ்ய சமித்க்ஷீர ததி மது சரூனிச்ச லாஜசக்து திலம் முத்கம் ஆடகம் மாஷமேவச்ச சர்ஷபம் யவ நீவாரௌ பலாபூபௌ தசாஷ்டதா புரோக்தான்யேதானி சர்வாணி நித்யாதௌ ஹோமரேத் கிரமாத் நித்யேபி இந்தனாதயா சப்த ஹ்யதவா ஹோமகர்மணி. இந்த சுப்பிரபேதாகம வச்சனத்தின்படி தினசரி நித்தியம் அக்னிகாரியத்தோடு சிவபூஜை செய்பவர்களுக்கு ஹோம திரவியமாக விறகு, நெய், சமித்து, பால், தயிர், மது, சரு ஆகிய 7 பொருட்கள் வந்து நித்தியமும் ஹோமத்தில் சேர்க்கக்கூடிய திரவியமாக விளங்குகின்றன. மீதி இருக்கக்கூடிய 11 பொருட்கள் வந்து விசேஷ காலங்களில் வந்து சமர்ப்பிக்கலாம் என்பது இந்த காரணாகமத்தின் சுப்பிரபேதாகமத்தின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும். இந்த 11 மீதி இருக்கக்கூடிய 11 பொருட்களும் விசேஷ காலத்தில் சமர்ப்பிக்கலாம். இயன்றால் அனுதினமும் கிடைக்கும் பட்சத்தில் நித்யாக்னி காரியத்திலும் 18 பொருட்களையும் சேர்த்து சமர்ப்பிக்கலாம் என்பது சுப்பிரபேதாகம வச்சனம். அடுத்ததாக தசதிரவியாகுதி கிரமம், 10 பொருட்களை கொண்டு திரவிய யாகம் செய்வது. இதுல சத்யோஜாத மந்திரத்தினாலே சமித்தையும், வாமதேவ மந்திரத்தினாலே நெய்யும், ஹிருதய மந்திரத்தினால் சருவையும், சிரோ மந்திரத்தால் லாஜத்தையும், கவச்ச மந்திரத்தால் சரிஷபத்தையும், ஈசான மந்திரத்தால் மாசத்தையும், அகோர மந்திரத்தால் முத்கத்தையும், தத்புருஷ மந்திரத்தால் திலத்தையும், சம்ஹிதா பீஜமுக்கிய மந்திரங்களினாலே மூங்கிலரிசியும், அஸ்திர மந்திரங்களினாலே யவம் என்று சொல்லக்கூடிய கூர்நெல் ஆகிய தானியங்களை ஹோமம் செய்ய வேண்டும். சமிதாஜ்ய சரூம் லாஜான சரிஷபம் மாஷ முத்ககௌ திலவேனு யவாம்சைவ ததோ ஹூஜாத் கிரமேண து. இந்த 10 திரவியங்கள் வந்து பூர்வ காரணாகமத்தில் இருக்கக்கூடிய வன்ஹி ரூப விதியில கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக 12 திரவியங்கள் முன்பு கூறிய வண்ணம் சமித்து, நெய், சரு, பொறி, வெண்கடுகு, உளுந்து, பயறு, எள்ளு, மூங்கிலரிசி, எவைநெல், பசும்பால், தானிய சத்துமாவு இவை 12ம் நித்திய அக்னிகாரியங்களிலே செய்வதற்கு தகுந்த திரவியங்களாகும். அடுத்ததாக சதுர்தச திரவியங்கள். இந்த சதுர்தச திரவியங்களுக்கும் பயன்களும் அதனுடனே கூறப்பட்டுள்ளது. சமித் ஹோமத்தினாலே ஆரோக்கியமும், நெய்யினால் ரோகநாசமும், சருஹோமத்தினால் தானிய விருத்தியும், லாஜத்தினால் சௌபாகியமும், சருஷபத்தினால் வியாதி நாசமும், யவத்தினால் ராஜவஷ்யமும், திலயாகத்தினால் முக்தி பிரதமும், முத்கத்தினால் ஆயுர்வர்தனமும், மாசத்தினால் கவாம் விருத்தியும், பழங்கள் யாகத்தினாலே சுகப்பிராப்தியும், சக்துமாவினால் ரிபுநாசனமும், வெள்ளம் குலகண்ட யாகத்தினால் ஸ்ரீபிரதமும், நாளிகேரத்தினால் சர்வ சித்தியும் அபூபாதி யாகங்களினாலே புத்திரவிருத்தியும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்ததாக விம்சதி திரவியாகுதி கிரமம், 20 திரவியங்களை கொண்டு யாகம் செய்யக்கூடிய முறை. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா வந்து இந்த 20 திரவியங்களும் வந்து என்ன கிரமத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதே கிரமத்துல தான் ஆகுதி செய்யணும் அப்படிங்கிறது காமிகாகம வச்சனம். ஆத்யம் ஆஜ்யாஹுதிம் ஹுத்வா த்விதீயம் சமிதாஹுனேத் திருத்தீயம் து சரும் ஹுத்வா சதுர்த்தம் திலமேவ ச பஞ்சமம் சர்ஷபம் சைவ ஷஷ்டம் வை மாஷமேவ ச சப்தமம் லாஜமேவோக்தம் அஷ்டமம் சக்துருச்யதே நவமம் க்ஷீரமித்யுக்தம் தசமம் ததிருச்யதே குளமேகாதசம் புரோக்தம் ஃபலம் துவாதசமுச்யதே முத்கம் திரயோதசம் சைவ சனகம் து சதுர்தசம் வேணும் பஞ்சாதசம் சைவ ஆடகம் ஷோடசம் ததா மது சப்ததசம் சைவ புஷ்பமஷ்டாதசம் ததா யவம் ஏகோனவிம்சத்யா குஷம் விம்சதிரேவ ச ஏதைஹி திரவியைஹி கிரமாத் ஹுத்வா மதிவான் சாவதானதா என்பது ஆகம வச்சனமாகும். அடுத்ததாக ஷட்விம்சதி திரவியங்கள், 26 வகையான திரவியங்கள். சமித்து, அன்னம், ஆஜ்யம், ஷாலி, யவம், கோதுமை, வைணவம், நீவாரம், லாஜம், சக்து, மாஷம், முத்கம், குளுத்தம் போன்ற 26 வகையான திரவியங்கள் காரணாகம வன்னிரூப விதியிலே கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஷட்ரிம்சதி திரவியாகுதி கிரமம். சமித்து முதல் தாம்பூலம் வரையிலான 36 திரவியங்கள் வந்து யாகத்திற்கு, நித்திய யாகத்திற்கு தகுதியானவைகளாக கூறப்பட்டுள்ளன. அடுத்ததாக நவபீஜங்கள். பொதுவாக இன்னைக்கு நவதானியங்கள் வந்து யாகத்தை நம்ம சேர்த்துக்கிறோம். அந்த நவதானியங்களே கொஞ்சம் வித்தியாசமாக அதில் வந்து பயறு, உளுந்து, கொள்ளு, அவரை, மொச்சை, எள்ளு, கடுகு, நெல், வெண்கடுகு இதெல்லாம் வந்து நவபீஜங்களாக சொல்லப்பட்டுள்ளது. முத்கமாஷ குளுத்தஞ்ச நிஷ்பாபம் சிம்பமாடகம் திலசர்ஷப சாலிஞ்ச சித்தார்த்தம் நவபீஜகம், இதுவும் வந்து காரணாகம வச்சனமாகும். இது வரைக்கும் சொன்னது வந்து நித்தியமும் யாகத்துல சேர்க்கக்கூடிய திரவியங்கள் 36 வகையான திரவியங்கள். அடுத்ததாக விசேஷ ஹோம திரவியங்கள். இந்த விசேஷ ஹோம திரவியங்களை முதல்ல 180 வகையான ஹோம திரவியங்கள். 150 வகைனா வந்து சமித்துகள், சமித்து வகையே வந்து 15 வகையும், தானியங்கள் 15 வகையான தானியங்களும், 5 வகையான அன்னங்களும், 10 வகையான பக்ஷணங்களும், 5 வகையான முகவாசங்களும், 10 வகையான கந்தங்களும், 10 வகையான புஷ்பங்களும், 10 வகையான ரசங்களும், 10 வகையான பழங்கள், 10 வகையான கிழங்குகள், 10 வகையான கொடி வகைகள் மற்றும் அரண்யத்திலிருந்து கிடைக்கக்கூடிய திரவியங்கள் 40 திரவியங்கள். இவைகளையெல்லாம் வைத்து விசேஷ திரவியாகுதியாக செய்யலாம் என்று ஆகம வச்சனம். சமித் பஞ்சாதசம் செய்வ தானியம் பஞ்சாதசம் ததா ஹவிம்ஷி பஞ்ச புரோக்தானி பக்ஷ்யம் ச தசதா பவேத் பஞ்சதா முகவாசாதி கந்தாதி தசகம் பவேத் தசதா புஷ்பமேவந்து ரசாதி தசகம் பவேத் ஃபலாதி தசகம் செய்வ கந்தாதி தசகம் பவேத் லதாஹ தசவிதாः புரோக்தாः சர்வசம்பத்கரான் ததா தீபாந்தரே வனே சைவ 40 சமாஹிருதः 50 சத சங்கியாகம் ஹோமத்ரவியம் பிரகீர்த்தம் sivaagama பத்ததி நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டதாகும். அடுத்ததாக ஷண்ணவதி திரவியாகுதி கிரமம். இன்று பரவலாக செய்யக்கூடிய இந்த ஷண்ணவதி திரவியாகுதி. இந்த ஷண்ணவதி திரவியாகுதி என்ன திரவியம், அதற்கு ஜப்பியமான வேத மந்திரங்கள் என்ன, அதற்கு ஆகுதி மந்திரங்கள் சம்ஹிதா மந்திரங்களினாலே எந்த மந்திரங்களை கொண்டு எந்த திரவியத்தை ஆகுதி செய்ய வேண்டும், அதனை எத்தனை முறை ஆகுதி செய்ய வேண்டும் என்று 96 வகையான திரவியங்களும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்ததாக விசேஷ திரவியங்களின் எண்ணிக்கை முறை. இதுல 150 வகையான திரவியங்கள், 96 வகையான திரவியங்கள்லாம் இன்னைக்கு பார்த்தோம். இதுல எந்த திரவியத்தை எந்த காலத்துல எந்த மாதிரி சமயத்துல சேர்த்து பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்னது. ஹோமத்தில் விசேஷ திரவியங்களின் எண்ணிக்கையை நமது சக்திக்கு தகுந்தாற்போல் நிச்சயித்து ஆகுதி மற்றும் திரவியங்களின் அளவை நிச்சயித்துக் கொள்ளுதல் விதிமுறையா. ஒரு ஹோமம் செய்யறோம் அப்படின்னா வந்து அதில் முதல்ல எத்தனை ஆவர்த்தி எத்தனை ஆகுதி நம்ம செய்ய போறோம் அப்படிங்கிறத முதல்ல ஆச்சாரிய நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல குண்டத்தை அமைத்து அந்த குண்டத்திற்கும் ஆகுதி சங்கியைக்கும் தகுந்தாற் போல திரவியங்களை சுவீகரித்துக் கொண்டு முறையே 7, 8, 10, 14, 16, 18, 20, 24, 26 என்ற வகையிலே திரவியாகுதியை செய்யலாம். அதற்கு அடுத்ததாக விசேஷமாக கூறப்பட்டுள்ள 32, 36, 54, 108, 125, 150, 200, 225, 250 என்ற சங்கையில் திரவியாகுதியை ஏதேனும் ஒரு காலத்திலே செய்யலாம் என்பது சித்தாந்தமாகும். இந்த ஷண்ணவதி திரவியாகுதி அல்லது அஷ்டோத்தர சத திரவியாகுதி இவைகளெல்லாம் ஒரு பிரதிஷ்டை செய்யும் பட்சத்திலே 4 கால யாகத்திலே 4ஆம் காலத்திலே செய்வதே போதுமானது என்றும், நமக்கு திரவியங்கள் எல்லாம் கிடைக்கும் பட்சத்தில் 4 காலங்களும் செய்வது தவறில்லை என்றும் ஆகமங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்ததாக அக்னி ஜிஹ்வா விஷயதர்ஷினி. இந்த திரவியங்களை எல்லாம் எந்தெந்த ஸ்தானத்திலே ஹோமம் செய்ய வேண்டும், ஒரு யாக குண்டத்திலே எந்தெந்த ஸ்தானங்களிலே எந்தெந்த திரவியங்களை ஹோமம் செய்ய வேண்டும். இதுல வந்து 7 ஜிஹ்வாக்கும் 7 திரவியங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். இந்த 7 திரவியங்களும் வந்து நித்யாக்னி காரியத்துக்கு சம்பந்தமானவை. நித்யாக்னியிலே நாம் பயன்படுத்தக்கூடிய 7 திரவியங்கள். ஹிரண்யா ஜிஹ்வா குண்டத்தினுடைய பশ্চিமஸ்தானம், அதனுடைய வருணம், அதனுடைய கிருத்தியம் விவாக கிருத்தியம். அந்த திரவியம் அதிலே அந்த ஹிரண்யா ஜிஹ்வாவிலே சமர்ப்பிக்கப்படக்கூடிய திரவியம் சமித்து மற்றும் விறகு. அந்த ஹோமத்தினுடைய நோக்கம் வஷ்யம் ஆகர்ஷணம், அதனுடைய பலன் விருத்தி சாந்தி என்று 7 ஜிஹ்வைகளுக்கும் அந்தந்த திரவியங்களும் அதன் பலன்களும் அதன் கிரியைகளும் கூறப்பட்டுள்ளன. அடுத்ததாக அந்த கூறப்பட்டுள்ள திரவியங்களை எல்லாம் என்ன முத்திரையினாலே ஹோமம் செய்வது அப்படிங்கிறது ஹோம முத்ரா லட்சணமாக அடுத்த பிரகரணமாக காண்போம். சூகரீச்ச மிருகீ ஹம்சி ஹோம முத்ராக திரயஸ்மிருதாக. சூக்கரி முத்ரை பன்றி முக வடிவம், மிருகி முத்ரை மான் வடிவம், ஹம்சி முத்ரை அன்னப்பறவை வடிவம் ஆகிய 3 முத்திரைகள் ஹோமத்திற்கு முக்கியமானதாக கூறப்பட்டுள்ளன. இன்னும் முத்ரா பிரகரணத்துல வீராகமத்துல வந்து இன்னும் நிறைய முத்திரைகள் கூறப்பட்டுள்ளது. இருந்தாலும் நித்திய ஹோமத்திற்கு பொதுவாக இந்த 3 முத்திரைகள் அவசியமாக கூறப்பட்டுள்ளதால் முதலில் ஹம்சி முத்ரை. தர்ஜனி மத்தியமாங்குஷ்டைஹி சாந்தி கர்மணி ஹம்சிகாம். நடுவிரல் பெருவிரல் ஆகிய மூன்றும் ஒன்று கூடியதாயும் மற்றவை இறகு போல் மேல் நோக்கியதாயும் உள்ள ஹம்சி முத்திரையால் சாந்தி கர்மாவை செய்ய வேண்டும். மிருகி முத்ரா மத்தியமா நாமிகாங்குஷ்டைஹி காமியார்த்தேச்ச மிருகி ஸ்மிருதா. இது நம்ம எல்லாரும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த மிருகி முத்ரை இதே அளவில் வந்து திரவியங்களை எடுத்து செய்யக்கூடியது. அடுத்ததாக சூக்கரி முத்ரா, வாராகி முகமுத்ரான்ட்டும் வந்து சில இடங்கள்ல வந்து குறிப்பிடப்படுகிறது. சர்வைஹி அங்குலிபிஸ்சோக்ர உக்ரகாரியேஷு சூக்கரி ஸ்மிருதா. கையின் 5 விரல்களும் குவிந்த முனைகளால் அமையும் சூக்கரி முத்திரையால் உக்ரமான காரியங்களில் ஹோமத்தை செய்ய வேண்டும். முஷ்டி முத்திரைக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, முஷ்டி முத்திரையில அங்குஷ்டம் வந்து உள்ளுக்குள்ள வச்சு கையில எடுத்து பண்ணக்கூடியது. இந்த சூக்கரி முத்திரையில வந்து 5 முனைகளும் சேர்த்து இந்த மாதிரி திரவியத்தை வந்து எடுத்து பண்ணக்கூடிய அளவு. இந்த முத்ராஹீனம் து யத் ஹோமம் தத் ஹோமம் நிஷ்பலம் பவேத். முத்ரை இல்லாமல் அந்த அளவில்லாமல் நாம் யதேஷ்டமாக செய்யப்படக்கூடிய ஹோமங்கள் எல்லாம் நிஷ்பலனாகும் என்பது ஆகம வச்சனமாகும். திலாஜ்யம் ச மிருகீ முத்ரா ஹம்சா ச சமிதோ ஹுனேத் வாராகி சருஹோமம் ச ஹோமம் குர்யாத் விசக்ஷணஹ. எள்ளு நெய் இவை இரண்டையும் மிருகி முத்ரையினாலும், சமித்தை வந்து ஹம்ச முத்ரையினாலும், சருவை சூக்கரி முத்ரையினாலும் ஹோமம் செய்ய வேண்டும் என்பது அஜிதாகம வச்சனமாகும். அடுத்து குண்டத்தில் அக்னியின் திருவுருவம். இந்த திரவியங்களை எல்லாம் இந்த அளவு இந்த முத்திரையினால ஹோமம் செய்யறோம். அதை வந்து எந்த இடத்துல குண்டத்துல எந்த ஸ்தானத்துல வந்து ஹோமம் செய்யணும் அப்படின்னா வந்து அந்த குண்டத்தில் இருக்கக்கூடிய அக்னியானது எத்திர காஷ்டம் து தத் ஸ்ரோத்ரம் எத்திர தூமந்து நாசிகா எத்ரால்பஜ்வலிதம் நேத்திரம் எத்திர பஸ்மந்து தத் சிரஹ எத்திர ஜ்வாலா து சா ஜிஹ்வா ஜிஹ்வாராம் ஹோமமாச்சரேத். ஒரு குண்டம் இருக்கு, அந்த குண்டத்துல வந்து ஒரு காஷ்டம் இருக்கு அப்படின்னா அந்த காஷ்டமானது அக்னியினுடைய காதுகளாகவும், அதிலிருந்து வரக்கூடிய புகையானது குண்டத்திலிருந்து எந்த இடத்திலிருந்து புகை வருகிறதோ அது அக்னியினுடைய நாசிகையாகவும், அல்பஜ்வாலையாக இருக்கக்கூடிய நேத்திரமாகவும், சாம்பல் இருக்கக்கூடிய இடம் சிரசாகவும், நன்கு ஜுவாலையாக இருக்கக்கூடிய ஜிஹ்வாவாகவும் விளங்குகிறது. இதை அறிந்து கொண்டு ஜிஹ்வையில் தான் ஹோமமானது செய்ய வேண்டும் என்பது காரணாகம வச்சனமாகும். இந்த அக்னி ஜிஹ்வால ஹோமம் செய்யாம வேற ஏதாவது இடத்துல ஒரு சாம்பல் ரொம்ப புகையாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம நல்ல ஜுவாலையாகணும்னு அந்த இடத்த விட்டு மற்ற இடங்கள்ல ஹோமம் செய்தால் அக்னிகர்ணே ஹுதம் சேத்து வியாதிபிப் பரிபூயதே, நாசிகாயாம் ஹுதம் துக்கம், நேத்ரே ஹோத்ரு விநாசனம், ஜிஹ்வாஸ்தானே ஹுதம் செய்வ ராஜராஷ்டிர விவர்தனம், தஸ்மாத் சர்வ பிரயத்னேன ஜிஹ்வாராம் ஹோமமாச்சரேத். அக்னியினுடைய கர்ணமாக விளங்கக்கூடிய காஷ்டத்துல ஹோமம் பண்ணா வியாதிகள் உண்டாகும். நாசிகையில் சொல்லக்கூடிய புகை வரக்கூடிய இடத்துல ஹோமம் பண்ணோம்னா துக்கமானது ஏற்படும். நேத்ரே ஹோத்ரு விநாசனம், அல்பஜ்வாலையாக விளங்கக்கூடிய இடத்தில் ஹோமம் செய்தால் கர்த்தாவானவர் நாசத்தை அடைவார். ஜிஹ்வாஸ்தானே ஹுதம் செய்வ ராஜராஷ்டிர விவர்தனம், அக்னி ஜிஹ்வையில் ஹோமம் செய்தால் ராஜராஷ்டிர அபிவிருத்தியானது ஏற்படும் என்பதனால் அக்னி ஜிஹ்வையிலேயே அந்தந்த திரவியங்களை அந்தந்த முத்திரைகளோடு அந்தந்த அளவினாலே அந்தந்த மந்திரங்களை கொண்டு ஹோமம் செய்ய வேண்டும் என்பது புலப்படும். அடுத்ததாக சுத்தாக்னி காரியத்தில் மந்திரங்கள். நம்ம பொதுவான நித்யாக்னியை பற்றி தான் இந்த இடத்துல பார்க்குறோம். அப்போ நித்யாக்னி சுத்த சிவாக்னி. அந்த சுத்தாக்னியில என்னென்ன மந்திரங்கள்னால ஹோமம் செய்யலாம் அப்படின்னா, ஹோமம் குர்யாத்து சிவேனாங்கைஹி வித்யாங்கைர் பிரம்மபிஸ்ததா வித்யேஷான் லோகபாலாம்ச்ச அஸ்திரசக்தி சமாருதானே புஷ்பகந்தாதினாபியர்ச்ச ஹோமயேத்து விசக்ஷணஹா. சுத்த சிவாக்னி காரியத்திலே பதி மந்திரங்களான பஞ்ச பிரம்ம ஷடங்க மந்திரங்களினாலும் பஞ்ச அஸ்திர மந்திரங்களினாலும் அந்தந்த லோகபாலர்களை அவரவர்களுடைய சக்தி ஆயுதங்களோடு பூஜித்து அந்த சக்தி ஆயுதங்களோடு அவர்களுடைய நாமத்தை சேர்த்து அந்த நாம மந்திரங்களாலும் ஹோமம் செய்யலாம் என்பது ஆகம வச்சனமாகும். இவ்வாறு ஒரு நித்யாக்னி செய்யக்கூடிய பட்சத்திலே அந்த அக்னியினுடைய அவசியம், அந்த சிவாக்னியினுடைய ரூபம், அதனுடைய சைத்தன்யத்துவம், சாமான்யமான அக்னிக்கும் சிவாக்னிக்கும் இருக்கக்கூடிய பேதம், தத்துவ பேதம், சிவாக்னியில் ஆகுதி செய்யப்படும் திரவியங்கள், ஆகுதி ஸ்தான பலன்கள், அதன் திரவியங்களை செய்யக்கூடிய ஆகுதி செய்யக்கூடிய முத்திரைகள், அந்த திரவியங்களை ஆகுதி செய்யக்கூடிய சங்கைகள், அதனால் ஏற்படும் பலன்கள் என்று இவை அனைத்தும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பொதுவாக நம்ம வந்து அக்னிகிட்ட போகும்போது வந்து அந்த ஆச்சாரியர் வந்து அந்த அக்னியை வந்து சாட்சாத் பரமேஸ்வர ஸ்வரூபமாகவே பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது அப்பர் பெருமானுடைய திருவாக்கு. எரி பெருக்குவர் அவ்வெறி ஈசனது உருவருக்க மதாவது உணர்கிலர் அரி அயர்க்கு அரியானை அயர்ந்து போய் நரிவிருத்த மதாகுவர் நாடரே என்பது அப்பர் பெருமானுடைய திருவாக்காகும். அக்னிகாரியம் பூஜைகள் எல்லாம் செய்யும் பொழுது அந்த யாக குண்டத்திலே இருக்கக்கூடிய அக்னியானவர் சாட்சாத் பரமேஸ்வரனுடைய சுரூபமாக விளங்குகிறார். அதிலும் sivaagama முறைப்படி செய்யக்கூடிய சுத்த சிவாக்னி காரியத்திலே அங்கு சாட்சாத் சிவ தத்துவத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய சொரூபமாகவே அக்னி பகவானானவர் விளங்குகிறார் என்பதை உணர்ந்து ஆச்சாரியரானவர் பக்தி ஸ்ரத்தையோடு அந்த அக்னியை பூஜிக்க வேண்டும் என்பது இதனின் உரையாகும். அருக்கன் பாதம் அந்தியில் வணங்குவர் அருக்கனாவன் அறநூறு வல்லனோ என்று இன்னொரு அப்பர் தேவாரமானது இருக்கிறது. சிவசூரிய பூஜை நாம் செய்கிறோம். அந்த சிவசூரியனாகவும் சிவபெருமானை விளங்குகிறார் அப்படிங்கிறது வந்து அந்த தேவாரத்தினுடைய அர்த்தமாகும். அப்படி அது மட்டுமல்லாமல் காஷ்டமத்தியே யதா வன்னி அப்படின்னு நம்ம காஷ்டமத்தியே யதா அந்த சொல்ற மாதிரி விறகில் தீயினன் என்று சிவபெருமானை குறிப்பிடுகின்றார். அந்த விறகில் இருக்கக்கூடிய தீயில் தான், அந்த ஜுவாலையில் தான் அக்னி ஜிஹ்வாவாக நாம் சங்கல்பித்து அதனிலே தான் ஹோமங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தேசமானது சுபிக்ஷமடையும், அந்த ஹோமத்தினுடைய பலன்களும் பூர்ணமாக கிடைக்கும் என்பதனை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள்.